ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்குமே வணக்கம். அனைவரும் ஆரோக்கியமாக எல்லா நலன்களையும் பெற்று சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கால விரயம் வேணா, நான் கதைக்குள்ளே போயிடுறேன். சிவன்மலை காட்டுக்குள் பல சித்தர்கள் மரங்களாக மாறி வாழ்ந்து வருகிறார்கள். மனித பிறப்பை விட ஒரு விருட்சமாக இருந்த இடத்தை விட்டு நகராமல் பல ஆயிரம் பறவைகளுக்கு வாழ இடம் தந்து பூமிக்கும் நிழல் தந்தபடி வாழ்ந்து ஒவ்வொரு நொடியும் தானம் செய்வது போன்ற ஒரு தர்ம வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் பல சித்த மரங்கள் அந்த காட்டில் உண்டு. அவைகள் அவசியத்தின் பொருட்டு இடம் விட்டு இடம் நகரவும் செய்யும், வளைந்து நிமிரவும் செய்யும். சென்னை வளசரவாக்கம் நடுத்தட்டு மக்கள் வசிக்கும் நந்தனார் தெரு. முன்னால் போகன்வில்லா அடர்வாக வளர்ந்திருக்கும் ஒரு ஓட்டுக்கூரை வீடு. திண்ணையில் ஒரு வயதானவர் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த வீட்டு வாசல் முன் வந்து நின்றது சுந்தர்ராஜனின் வன இலாக்கா ஜீப். அது அவரது வீடுதான். ஜீப்பிலிருந்து மிகவும் சந்தோஷமாகவும் துள்ளலாகவும் இறங்கி குதித்து உள்ளே நுழைந்தார். முதலாவதாக எதிர்பட்டவள் மூத்தவள் வித்யா. இரண்டாவதாக பிறந்தவள் லலிதா கைக்கு மருதாணி வைத்து ஊதி விட்டு கொண்டிருக்க, மூன்றாமானவள் பாரதி வீட்டு பாடத்தை ஸ்லேட்டில் எழுதி எழுதி அழித்து கொண்டிருந்தாள். சமையல் கட்டில் இருந்தாள் சுந்தர்ராஜனின் மனைவியான மங்களம் கர்ப்ப வயிற்றுடன் அடுப்படியில் சமைத்து கொண்டிருந்தாள். அவரை பார்த்து அவரது மூன்று பெண்களும் அப்பா என்று ஓடி வந்து அவரை கட்டி கொண்டனர். சாதாரண நாட்களில் அவர்கள் அப்படி ஓடி வந்தால் பெரிதாக மகிழ்ச்சி கொள்ளாமல் அவர்களையெல்லாம் ஒருவித பயத்தோடு தான் பார்ப்பார் சுந்தர்ராஜன். மூன்று பெண் பிள்ளைகள் எப்படி திருமணம் செய்து கொடுப்பது, நல்ல மாப்பிள்ளைகள் அமைய வேண்டுமே, வரும் சம்பளம் குடும்பம் நடத்தவே சரியாக இருக்கிறது என்று ஒரு பெருமூச்சு அவரிடம் இருந்து பீறிடும். ஆனால் இன்று மகன் பிறக்கப் போகிறான் என்கிற மகிழ்ச்சியில் அவர்களை வெகுவாக மகிழ்ச்சியோடையே அவர் பார்த்தார். வித்யா கண்ணு, அவசரத்துல ஜீப்ல இருக்கிற பையை எடுக்காம இறங்கிட்டேன்டா தங்கம், போமா போய் எடுத்துட்டு வாடா, அதுல உங்களுக்கு எல்லாம் ஸ்வீட்ஸ் வச்சிருக்கேன் என்றார் சுந்தர்ராஜன் மிகவும் சந்தோஷமாக. வித்யாவும் மிகவும் சரிப்பா என்று தலையாட்டி விட்டு வித்யாவும் வெகு வேகமாக வெளியில் ஓடினாள். பேச்சு சப்தம் கேட்டு சமையல் கட்டை விட்டு வந்த மங்களம் முகத்தில் ஒரு பிரகாசம். சாதாரணமாகவே கர்ப்பவதிகள் முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும். அன்று மங்களத்திடம் கூடுதலாகவே தெரிந்தது. மங்களம் என்றார் சுந்தர்ராஜன். என்னங்க இது, திடீர்னு வந்திருக்கீங்க, பதினஞ்சு நாளாகும் என்று சொல்லிட்டு போனீங்களே என்றார் மங்களம். அப்ப சொன்னேன், ஆனா இப்ப வந்துட்டேன். நமக்கு மகன் பிறக்க போறான்னு தெரிஞ்ச உடனே என்னால் அதை உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியல மங்களம், அதனால தான் நான் திரும்பி வந்தேன் என்றார் சுந்தர்ராஜன். உடனே மங்களம் அவரை வெறித்து பார்த்தாள். என்ன மங்களம் இப்படி பார்க்குற, நான் ஒன்றும் சும்மா பேசல என்றார் சுந்தர்ராஜன்.
ஏதாவது ஜோசியக்காரங்க எதுவும் பார்த்துட்டீங்களா? அவங்க எதுவும் பையன்தான் பிறப்பாங்கன்னு சொன்னாங்களா என்று கேட்டாள் மங்களம். இல்லை மங்களம், இந்த தடவை என்னோட அனுபவமே வேற. எவ்வளவோ காட்டுக்கு நான் அதிகாரியாக இருந்திருக்கேன். ஆனால் சிவன்மலை காடு மாதிரி ஒரு அற்புதமான காட்டை என் சர்வீஸ் வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை என்றார் சுந்தர்ராஜன். அவர் நாற்காலி ஒன்றில் அமர்ந்தபடி ஷூவை அவிழ்த்தபடியே சொல்ல வித்யா ஸ்வீட் பாக்கெட்டோடு வர சரியாக இருந்தது. பசங்களா, நீங்கள் எல்லாம் போய் இந்த பலகாரத்தை சாப்பிடுங்க, நான் அம்மா கூட நிறைய பேசணும் என்று அவர்களை அனுப்பவும் பக்கத்து வீட்டு பார்வதி மாமி உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. வாங்க மாமி என்றார் சுந்தர்ராஜன். என்னப்பா சுந்தர்ராஜா, இப்பதான் நாலஞ்சு நாள் முந்தி வந்துட்டு போனா திரும்பியும் வந்திருக்கே என்று கேட்டார் மாமி. சரிதான், நாலஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வரணும்னு சட்டம் எதுவும் போடுவீங்க போல இருக்கே என்றார் சுந்தர்ராஜன். அப்படி இல்லை, இடையில எப்போதும் வரமாட்டியே அதான்னு கேட்டேன் என்றார் மாமி. அதுவும் சரிதான், என்னமோ தெரியல மாமி, பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன் என்றார் சுந்தர்ராஜன். இதுக்கு நீ பேசாம உன் கூட காட்டுக்கே அவங்கள கூட்டிட்டு போலாம், உன் கூடவே இருப்பாங்க இல்லையா எல்லாரும் என்றார் மாமி. அது சரி, வீட்டை பார்த்தா பசங்களோட படிப்பு, நான் ஊர் ஊரா மாறும்போது இவங்களுக்கு பள்ளிக்கூடம் மாறும், இப்படி இருக்கும்போது எப்படி படிப்பில் உருப்பிட முடியும் என்றார் சுந்தர்ராஜன். சரி, ஆசையா வந்திருப்ப, பொண்டாட்டியோட பேசு, நான் எதுக்கு இடையில நந்தி மாதிரி என்று மாமி நகர்ந்தாள். மாமி தான் வாங்கி போயிருந்த பாத்திரம் ஒன்றை தான் சமையல் கட்டுக்குள் நுழைந்து வைத்துவிட்டு புறப்பட்டாள். மாமி சுந்தர்ராஜன் அழைக்க நின்றாள். என்னப்பா, மங்களத்துக்கு நிறை மாசம், உங்களையெல்லாம் நம்பித்தான் விட்டுட்டு போறேன், அப்ப உடனே கிளம்ப போறியா என்றாள் மாமி. ஆமா மாமி, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான் என்றார் சுந்தர்ராஜன். நீ தைரியமா போ, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம் என்றாள் மாமி. மாமியும் தைரியம் தந்தாள். அப்படியே சிரித்தபடி நடந்தாள். சுந்தர்ராஜனும் தன் சிவன்மலை காட்ட அனுபவம் முழுவதையும் சொல்லி முடிக்க மங்களத்துக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன மங்களம், நான் சொன்னதையெல்லாம் உன்னால நம்ப முடியலையா என்றார் சுந்தர்ராஜன். அப்படி இல்லைங்க, உண்மையில நீங்க சொன்னதையெல்லாம் கேட்க கேட்க எனக்கு ஒரே பரவசமாக இருக்கு. அதே சமயம் சித்தர் சாமி கிட்ட நீங்க அதிகாரமா பேசியது எனக்கு ரொம்ப பயமாவும் இருக்கு என்றார் மங்களம். அது என் கடமை மங்களம் என்றார் சுந்தர்ராஜன். கடமையெல்லாம் மனுஷங்க கிட்ட தானே, அவங்க கிட்ட எல்லாம் நம்ம காமிக்க கூடாது என்றாள் மங்களம். இனி நான் கவனமா நடந்துக்கிறேன், நீ அனாவசியமா எதுவும் கவலைப்படாத என்றார் சுந்தர்ராஜன். பார்த்து இருங்க, அவங்கள எதுவும் கஷ்டப்படுத்திடாதீங்க, உங்க அதிகாரத்தை அவங்க மேல காட்டாதீங்க இனி என்றாள் மங்களம். அதான் இனி கவனமா இருப்பேன்னு சொன்னேன்ல, எனக்கு தான் மகன் பிறக்க போறானே, இனி எனக்கு என்ன கவலை என்றார் சுந்தர்ராஜன். எனக்கும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க நீங்க பேசுறதை கேட்கும் போது என்று மங்களமும் சற்று பூரிப்பாக இருந்தாள். அப்போது வாசல் பக்கம் ஒரு உருவம். யார் என்று பார்க்கவும் அது ஆசாரி பொன்னுரங்கத்தின் உருவம். அடடே, பொன்னுரங்க ஆசாரியா, வாங்க என்றார் சுந்தர்ராஜன்.
யாரு, ஃபாரஸ்ட் ஐயாவா? ஆமாம். என்ன ஆசாரி இவ்வளவு தூரம் என்றார் சுந்தர்ராஜன். அது சரி, மூணு பெண் குழந்தைங்களை வச்சிருக்கீங்க என்றார் ஆசாரி. என்ன ஆசாரி சொல்றீங்க என்றார் சுந்தர்ராஜன். அம்மாவை கேளுங்க சொல்வாங்க என்றார் ஆசாரி. என்ன மங்களம், ஆசாரி என்ன சொல்றாரு என்று மங்களத்திடம் கேட்டார் சுந்தர்ராஜன். நீங்க வேற ஆசாரி, நான் உங்ககிட்ட சீட்டு போடுறத இவர்கிட்ட இப்ப சொன்னா தாம் தூம்னு எகிரி குதிப்பாரு, சும்மா இருக்க மாட்டீங்களா என்றார் மங்களம் ஆசாரியை பார்த்து. என்ன மங்களம், சீட்டு போடுறியா என்ன என்று வினவினார் சுந்தர்ராஜன் மங்களத்தை பார்த்து. சுந்தர்ராஜன் நெருங்கவும் சற்று திருத்திருவென்று விழித்தாள் மங்களம். அட என்ன தாயினி, நகை சீட்டு போடுறேன்னு சொல்லேன், இப்ப என்ன ஆபீசரைய தலையா எடுத்துட போறாரு? பொட்ட பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் சீட்டு போட்டு சிறுக சிறுக சேர்த்தா தானே நகை நட்டுங்களை சேர்க்க முடியும், இது அவருக்கு தெரியாதாக்கும் என்றார் ஆசாரி. சரி, இப்ப எதுக்கு வந்தீங்க என்றார் சுந்தர்ராஜன் ஆசாரியை பார்த்து. இந்த மாச தவணை பணம் வாங்கத்தான் என்றார் ஆசாரி. எவ்வளவு என்று கேட்டார் சுந்தர்ராஜன். ஒரு சீட்டுக்கு ஐம்பது ரூபாய், மூணுக்கு நூற்றி ஐம்பது. இந்த கதை நடக்கிற நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. அதனால தான் ஐம்பது ரூபாய் சீட்டு போட்டு நகை வாங்குறதா இந்த கதையில சொல்லியிருக்கிறாங்க. இந்தாங்க பணம் என்று சுந்தர்ராஜன் தன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்தார் ஆசாரியிடம். ஆசாரியும் அதை பெற்றுக்கொண்டார். இப்படி இல்லை ஒரு பொறுப்புல அப்பாவா இருக்கணும். ஆமா, இப்ப எந்த காட்டுல உத்தியோகம் பாக்குறீங்க? ஏதோ காடு விட்டு காடு மாறிட்டதா கேள்விப்பட்டேனே என்றார் ஆசாரி. ஆமாம் ஆசாரி, நான் இப்ப சிவன்மலை காட்டுக்கு மாறியிருக்கேன் என்றார் சுந்தர்ராஜன். சுந்தர்ராஜன் சொன்ன மறு நிமிடமே ஆசாரியிடம் ஒரு ஸ்தம்பிப்பு. ஆச்சரியமாக திரும்பி பார்த்தார். என்ன ஆசாரி என்றார் சுந்தர்ராஜன். என்ன சொன்னீங்க, சிவன்மலை காட்டுக்கா மாறியிருக்கீங்க என்றார் ஆசாரி மீண்டும். ஆமாம். அதுக்கு நீங்க ஏன் இப்படி அதிர்ச்சி அடையிறீங்க என்று கேட்டார் சுந்தர்ராஜன். அதிராம அது என்ன சாதாரண காடா என்றார் ஆசாரி. அப்போ உங்களுக்கு அந்த காட்டை பற்றி நல்லா தெரியுமா என்றார் சுந்தர்ராஜன். சரிதான், அந்த மலையில் ஆகாசலிங்கம் கோயில்னு ஒன்று இருக்குது. அந்த லிங்கத்தை பௌர்ணமிக்கு பௌர்ணமி சித்தருங்க வந்து பூஜை பண்ணுவாங்களாம், கேள்விப்பட்டிருக்கீங்களா என்றார் ஆசாரி. அது சரி, கேள்வி என்ன படுறது, நேர்லயே அந்த காட்சியை நான் பார்த்துட்டேன், என்கிட்ட போய் சொல்றீங்களே என்றார் சுந்தர்ராஜன். என்னது, சித்தர் சாமிங்க பூஜை செய்யறத நீங்க நேர்ல பார்த்தீங்களா என்றார் ஆச்சரியமாக ஆசாரி. ஆமாம், ஏன் அது என்ன பார்க்க முடியாத ஒன்னா என்ன என்றார் சுந்தர்ராஜன். என்னையா சொல்றீங்க, இப்படி நில்லுங்க, உங்க காலில் நான் விழறேன். சாதாரண மனுஷங்களுக்கு அந்த தரிசனம் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. எங்க அப்பா எத்தனை பௌர்ணமிக்கு போய் ஏமாந்து திரும்பி வந்திருக்கிறார் தெரியுங்களா என்றார் ஆசாரி. அப்படித்தான் என்னோட வாட்சர் துரையும் சொன்னான். ஆனா எனக்கு தரிசனம் கிடைச்சது. அவ்வளவு ஏன், நந்தி கண்முழிச்சு என்ன பார்த்துச்சே என்றார் சுந்தர்ராஜன். பேச்சோடு பேச்சாக சொன்ன தகவல் ஆசாரியை ஒரு உலுக்கு உலுக்கிவிட்டது. நந்தி பார்வை உங்க மேல பட்டுச்சா, நிஜமாவா என்றார் ஆசாரி. சத்தியமா, பிறக்க போற என் மக மேல சத்தியமா என்றார் சுந்தர்ராஜன்.
என்னது, மகன் பிறக்க போறத உங்களுக்கு யார் சொன்னா என்றார் ஆசாரி. ஒரு சித்தர் தான் என்றார் சுந்தர்ராஜன். அப்ப சித்தர் தரிசனமும் உங்களுக்கு கிடைச்சுதா என்றார் ஆசாரி. ஆமாம் என்று தலையாட்டினார் சுந்தர்ராஜன். ஐயா, உங்க வாழ்க்கையே இனி தலைகீழா மாறினா கூட ஆச்சரியப்படுறதுக்கில்ல. அது சாதாரண மலை இல்லை. அந்த மலையில தங்கம் பண்ண தெரிஞ்ச சித்தருங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு தேர்ந்த சித்தர் எச்சில் துப்பினா அது கூட ரசவாதம் பண்ணி மண்ணையே தங்கமா மாத்தும் தெரியுமா என்றார் ஆசாரி. ஆசாரி தன் பேச்சில் ரசவாதம் பற்றி பேசியதும் சுந்தர்ராஜனுக்கு ஆர்வம் அதிகமாகியது. இப்ப எதுக்கு ஆசாரி தங்கம் பத்தி பேசினீங்க என்று திரும்பி கேட்டார் சுந்தர்ராஜன். சும்மா காதுல போட்டு வச்சேன். சித்தர் சாமியாருங்க யாராவது கண்ணுல பட்டா ரசவாதம் பத்தி கேட்டு பாருங்க, இல்லாட்டி கொஞ்சம் தங்கமாச்சும் கேளுங்க. எங்க அப்பாவும் ஆணை மட்டும் தங்கம் பண்ற ரகசியத்தை தெரிஞ்சுக்க பார்த்தாரு, முடியவே இல்லை. உங்களுக்காவது அந்த அதிர்ஷ்டம் இருக்குமான்னு பார்ப்போம் என்றார் ஆசாரி. ஆசாரி பேச்சு எங்கேயோ ஆரம்பித்து எதிலோ வந்து முடிந்தது. மங்களத்துக்கு எல்லாம் ஒரே புதிராகவே இருந்தது. அப்போது பாரதியும் லலிதாவும் கொல்லைப்புறமிருந்து பதறியடித்தபடி ஓடி வந்தனர். அம்மா அம்மா, வித்யா அக்காவுக்கு வலிப்பு வந்துருச்சு என்று கைகளை உதறினர். அடுத்த நிமிஷமே சுந்தர்ராஜன் கொல்லைப்புறம் பாய்ந்து ஓடினார். எல்லோரும் பின்னாடியே ஓடினர். கொல்லைப்புற கிணற்றடியில் ஸ்வீட் பாக்கெட் சிதறி கிடக்க வித்யாவின் கை கால்கள் வெட்டி வெட்டி இழுத்து கொண்டிருந்தன. பத்து வயது பெண்ணுக்கு வரக்கூடாத ஒரு வியாதி. வாயிலும் நுரை ததும்பி கிடந்தது. ஐயோ வித்யா! மங்களம் பதறிட சுந்தர்ராஜன் வேகமாக தன் ஜீப் சாவி கொத்தை எடுத்து வித்யா கையில் வைத்து அழுத்தி பிடிக்கவும் மெல்ல அந்த வலிப்பின் துடிப்பு அடங்க ஆரம்பித்தது. பாரதியும் லலிதாவும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து கொண்டு பயத்துடன் பார்க்க ஆசாரி முகத்தில் மட்டும் ஒரு தீவிரமாக ஏதோ ஒரு சிந்தனை. வித்யா மெல்ல கண் விழித்தாள். எழுந்து அமர்ந்தாள். மிக சோர்வாக பார்த்தாள். மங்களம், எப்ப இருந்து வித்யாவுக்கு இப்படி இருக்கு? இப்பத்தானா இல்ல? சுந்தர்ராஜன் அவளை பார்த்தபடியே கவலையோடு கேட்கவும் மங்களம் தன் புடவையின் முந்தானையை எடுத்து வாயில் வைத்து அழுது கொண்டிருந்தாள். என்ன மங்களம், கேட்கிறேன்ல சொல்லு என்று அதட்டினார் சுந்தர்ராஜன். என்ன சொல்ல சொல்றீங்க? இது அஞ்சாவது தடவையோ ஆறாவது தடவையோ, இந்த வாரத்திலே இது ரெண்டாவது தடவையா வந்திருக்கு என்றார் மங்களம் அழுது கொண்டே. என்ன மங்களம் நீ, எனக்கு ஏன் நீ தகவல் தரல என்றார் சுந்தர்ராஜன். காட்டுக்குள்ள உங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, அதோட மூணு பொண்ணுங்க இருக்குன்னு கவலையா வேற நீங்க இருக்கீங்க. இதுல இதை வேற சொல்லி உங்க நிம்மதி இல்லாம பண்றதுக்கு எனக்கு மனசு வரல என்றாள். அதான் நான் உங்ககிட்ட சொல்லல என்று அழுதாள். பைத்தியமானேன்னு பிள்ளைங்களை விட வேற என்ன இருக்கு? இப்படியே விட்டா இது எதுல போய் முடியும் தெரியுமா என்றார் சுந்தர்ராஜன். தெரியுங்க, நானும் டாக்டர் கிட்ட போய் பார்த்தேன். டாக்டரும் இதற்கு மருந்து தந்திருக்கிறார். ஆனா இது மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றும் கட்டுப்படுத்த தான் முடியும், பூரணமா குணம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கிறார். அதுலேருந்து எனக்கும் ரொம்ப கவலையாத்தான் இருக்கு என்று மங்களம் கூறினார். அவர்கள் இருவர் பேச்சையும் கேட்டு ஆசாரிக்கு சிரிப்புத்தான் வந்தது. சுந்தர்ராஜனும் கவனித்தார்.
ஆசாரி, இப்ப ஏன் நீங்க சிரிக்கிறீங்க என்று கேட்டார் சுந்தர்ராஜன். இல்லை இல்லை, நான் சிரிக்கல. ஆனா கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு அலையிறீங்களே, அதை நினைச்சுதான் சிரிச்சேன் என்றார் ஆசாரி. என்ன சொல்றீங்க ஆசாரி என்று சுந்தர்ராஜன் கேட்டார். வலிப்புங்கிறது ஒரு பாவப்பட்ட வியாதி. இங்கிலீஷ் மருத்துவத்துல இதுக்கு எனக்கு தெரிஞ்சு மருந்தே கிடையாது. ஆனா டாக்டருங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதே சமயம் சித்த வைத்தியத்துல இதற்கு மருந்து உண்டு. அதுவும் சிவன்மலை காட்டு சித்தருங்க நினைச்சா ஒரு குளிகையோ சூரணமோ கொடுத்து பத்து நிமிஷத்துல குணப்படுத்திடுவாங்க என்றார் ஆசாரி. ஆசாரி எடுத்து கொடுத்தார். சுந்தர்ராஜன் முகத்தில் உடனே ஒரு புது பிரகாசம் தோன்றியது. அத்தியாயம் எட்டு. பார்க்கவே அந்த காட்சி மிக ரம்யமாக இருந்தது. டும் டும் என்று மேல சப்தத்துடன் இருவர் முன் செல்ல, குனிந்த தலையுடன் ஒரு மாப்பிள்ளை பெண் பின்னால் செல்ல, அவர்களை பின் தொடர்ந்தபடி ஒரு கூட்டம் சிவன்மலை காட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தது. சிறிது தூரம் சென்றதும் கூட்டம் நின்றுவிட மேல சப்தமும் நிறுத்தப்பட்டது. மணப்பெண்ணும் அவளது தகப்பனும் ஒரு கூடையை தலையில் சுமந்து கொண்டு காட்டுக்குள் ஒரு ஒற்றையடி பாதை வழியே போனார்கள். மற்ற அத்தனை பேரும் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டு காத்திருக்க தொடங்கினார்கள். அப்போது அந்த பக்கமாக சுந்தரராஜன் ஜீப்பும் வந்தது. அவரும் அவர்களை பார்த்தார். ஜீப்பை நிறுத்திவிட்டு இங்கு இறங்கி வந்தார். அவரை பார்க்கவும் அவர்கள் எழுந்து நின்றனர். நீங்க எல்லாம் யாரு என்று சுந்தரராஜன் அவர்களை பார்த்து கேட்டார். நாங்க எல்லாம் மலைசாதி மக்கசாமி என்றார் அதில் ஒருவன். இங்க என்ன பண்றீங்க என்றார் சுந்தரராஜன். எங்க கூட்டத்துல இன்னைக்கு ஒரு ஜோடிக்கு கண்ணாலமுங்க. அதுல கண்ணால பொண்ணுக்கும் அவங்க அப்பனும் சித்தர் சாமிங்க தான் குலதெய்வம். அவங்க காட்டுக்குள்ள சித்தர் சாமியை கும்பிட போயிருக்காங்க. அவங்களுக்காக நாங்கெல்லாம் காத்துட்ருக்கோம் என்றான் அவன். நீங்க ஏன் போகல என்றார் சுந்தர்ராஜன். அப்படி எல்லாம் இந்த காட்டுக்குள்ள எல்லாரும் போகக்கூடாதுங்க. அதுலேயும் சித்தர் சாமிங்களை கும்பிட போகும்போது எங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டம் உண்டுங்க என்றார் அதில் ஒருவன். கும்பிட போறதுல என்னையா சட்டத்திட்டம் என்றார் சுந்தர்ராஜன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. எப்பவும் சித்தர் சாமிங்களை கும்பிடணும்னா ஒருத்தரோ இல்லைன்னா ரெண்டு பேரோ மட்டும்தான் போகலாம். அம்புட்டு தான். கூட்டமாக போறது நல்லது இல்லைங்க சாமி என்றான் கூட்டத்தில் ஒருவன். அந்த கூட்டத்தினர் சொன்னதை கேட்ட சுந்தர்ராஜனுக்குள் ஒரு ஆர்வம் துளிர்விட ஆரம்பித்தது. அவங்க இந்த பக்கம் தானே போனாங்க என்று கேட்டார் சுந்தர்ராஜன். கேட்டுவிட்டு அந்த பக்கமாக அவர் மட்டும் நடக்கத் தொடங்கினார். சாமி சாமி வேண்டாம் சாமி போகாதீங்க என்று அவர்கள் கத்தியதை கூட சுந்தர்ராஜன் காதில் வாங்கி கொள்ளவில்லை. அந்த பாதை ஒரு மலைப்பாம்பின் வளைந்த உடல் போல வளைந்து வளைந்து போனது. மேலும் கீழுமாக ஏறி இறங்கியெல்லாம் சென்றது. இருபுறமும் சிவன்மலை காட்டின் எல்லா விதமான தாவரங்களும் தழைத்து வளர்ந்திருந்தன. ஒருவித மூலிகை வாசம் வேறு அந்த இடமெல்லாம் நிரம்பி இருந்தது. பதினைந்து நிமிடம் நடந்து சென்றும் அந்த மணப்பெண்ணையும் மணப்பெண்ணின் தகப்பனையும் சுந்தர்ராஜனால் சந்திக்க முடியவில்லை. கால்கள் வலிக்க ஆரம்பித்தது. ஒரு ஆமை முதுகு போல தென்பட்ட பாறை ஒன்றின் மேல் அமர்ந்தபடியே கழுத்திலும் முகத்திலும் ஒரே வியர்வை. அதை வலித்து போட்டு பெருமூச்சு விட்டார். அதே சமயம் அந்த பாதையில் பெண்ணும் அவள் அப்பாவும் வந்தபடி இருந்தனர்.
அந்த பெண்ணின் கழுத்து, காது, மூக்கு என்று பார்க்குமிடமெல்லாம் தங்க நகைகள் தகதகவென்று ஜொலித்து கொண்டிருந்தன. மகாலட்சுமியை வைகுண்டத்தை விட்டு கிளம்பி வந்துவிட்ட மாதிரி தான் சுந்தர்ராஜனும் நினைத்தார். மணப்பெண்ணும் அவள் அப்பாவும் அவரை தாண்டி போகும்போது சற்று தேங்கி நின்றனர். சுந்தர்ராஜனின் காக்கி உடுப்பு அவர்களை பயமுறுத்தியது. ஐயா என்றான் அவள் அப்பா. என்ன ஐயா, நடுக்காட்டில் இப்படித்தான் உடம்பு பூரா நகைகளை போட்டுக்கிட்டு போவீங்களா என்றார் சுந்தர்ராஜன். அது வந்துங்க சாமி என்றார் மணப்பெண்ணின் அப்பா. எது வந்து? நான் இந்த காட்டிலாக்க அதிகாரி, என்கிட்ட புழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத என்றார் சுந்தர்ராஜன். ஐயா, எங்களுக்கு சித்தர் சாமிங்க தான் குலதெய்வம், அதாங்க அவரை போய் கும்பிட்டுட்டு வர்றோம் என்றார் மணப்பெண்ணின் தந்தை. அதுக்கு எதுக்கு இப்படி நகை ஸ்டாண்டு மாதிரி இவ்வளவு நகைங்களோட போற, சும்மா சாதாரணமாக போகலாமே என்றார் சுந்தர்ராஜன். இல்லைங்க சாமி, அது வந்துங்க என்றார் மணப்பெண்ணின் தந்தை. எது வந்து சொல்லு என்று அதட்டினார் சுந்தர்ராஜன். ஐயா, இதெல்லாம் சாமி போட்ட நகைங்க, இவ கல்யாணத்துக்கு சீராக கொடுத்துருக்காங்க சாமி என்றார் நான் மணப்பெண்ணின் தந்தை. என்னது, இவ்வளவு நகையும் சாமி போட்டதா என்றார் அதிர்ச்சியோடு சுந்தர்ராஜன். ஆமாங்க, அவங்க ஆசையாக கொடுத்தாங்க என்றார் மணப்பெண்ணின் தந்தை. அவங்களோ சாமியாருங்க, அவங்களுக்கு எது இவ்வளோ நகைங்க என்றார் சுந்தர்ராஜன். அவங்க சாமியாருங்க தான் சாமி, ஆனால் அவங்க கல் மண்ணை கூட தங்கமாக மாற்ற முடிஞ்சவங்க. கூடு விட்டு கூடு பாய்வாங்க, தண்ணி மேலே நடந்து அதிசயம் செய்வாங்க. இது தானங்களே பெரிய விஷயம் என்றார் அந்த மணப்பெண்ணின் தந்தை. நீ என்ன சொல்ற, நீ சாமியாருங்க மனசு வச்சா இப்படி நகை தர்றது கூட சாதாரணங்கிறியா என்றார் சுந்தர்ராஜன். ஆமாங்க சாமி, இதை கூட நான்லாம் கேட்கலிங்க, சாமி தான் ஆசையாக கொடுத்துருக்காங்க என்றார் அந்த மணப்பெண்ணின் தந்தை. அவர் சொல்லி முடிக்கவும் சுந்தர்ராஜனின் பார்வை ஒரு தடவை அந்த பெண் மேல் ஒரு ஓட்டம் ஓடியது. அவள் நடுத்தலையில் நெற்றி சுட்டியில் தொடங்கி கழுத்தில் ஆரம், கோதுமை சங்கிலி என்று பல ரகங்கள் இருப்பினும் பட்டையாக ஒட்டியானம், கைகளில் ஏராளமான வளையல்கள். மொத்தத்தில் அவள் ஒரு தங்க களஞ்சியமாகவே திகழ்ந்தாள். இது போக அவள் கையில் ஒரு சிறு மூட்டை. இது என்ன மூட்டை என்று கேட்டார் சுந்தர்ராஜன். இது இதுவும் தங்கம்தானுங்க, அவ்வளவும் தங்க காசுங்க என்றார் பெண்ணின் தகப்பன். எங்க காட்டு என்றார் சுந்தர்ராஜன். சுந்தர்ராஜனும் கேட்க அவனும் அந்த மூட்டையை அவிழ்த்தான். தங்க காசுகள் பளபளவென கண்ணை பறித்தன. கிட்டத்தட்ட நூறு காசுகளுக்கு மேல் இருந்தன. சுந்தர்ராஜன் அதில் சில காசுகளை எடுத்து கணம் பார்த்தார். ஐயா, அந்த காசுகளை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களை போக விடுங்க, நாங்க போகணும் என்றார் பெண்ணின் தகப்பன். இரியா, ஆமா, அந்த சித்தர் இப்ப எங்க இருக்காரு என்று கேட்டார் சுந்தர்ராஜன். அவர் அப்பவே போயிட்டாருங்க சாமி என்றார் பெண்ணின் தகப்பன். நான் அவரை பார்க்கணுமே, எனக்கு அவரை காட்டிட்டு நீ போ என்றார் சுந்தர்ராஜன். ஐயா, அப்படியெல்லாம் காட்ட முடிஞ்சவர் இல்லைங்க அவரு. பயபக்தியோட போனா அவரா எதிரில் வருவார், இல்லாட்டி எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் பார்க்கவே முடியாதுங்க என்றார் பெண்ணின் தகப்பன். சரி, அதே பயபக்தியோட என் கூடவா, அவரை காட்டு, நான் பார்த்தே தீரணும் அவரை என்றார் சுந்தர்ராஜன். இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மேலே அவரை பார்க்க முடியாதுங்க, சொன்னா கேளுங்க, எங்களை போக விடுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும் என்றார் பெண்ணின் தகப்பன்.
சரி, அவர் பேர் என்ன, அதையாவது சொல்லு என்றார் சுந்தர்ராஜன். நாங்க அவரை தங்கசாமின்னு சொல்லுவோம், அவ்வளவுதாங்க தெரியும் என்றார் பெண்ணின் தகப்பன். அவன் சொன்ன பதில்கள் சுந்தர்ராஜனை அப்படியே கட்டி போட்டு யோசிக்க வைத்து விட்டது. மௌனமாக தங்க காசுகளை பார்த்து கொண்டு அவர் நின்றுவிட அவர்கள் இருவரும் கூட அதுதான் சாக்கு என்று மெல்ல நழுவ ஆரம்பித்தனர். அடுத்து வரும் அத்தியாயங்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.